மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. Daily நம்மளோட இந்த ஷோல சூப்பரான நிறைய விஷயங்கள் வந்து இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டே வரும். அந்த வகையில இன்னைக்கு என்னென்ன புது புது விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். நாளுக்கு நாள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஃபுட் ஹேபிட்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா நம்மளோட லைஃப் ஸ்டைலாக இருக்கட்டும், ரொம்பவே வந்து மந்தமாக போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது நம்மளோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஸோ இதுலேருந்து நம்ம எப்படி வெளியில் வருது, எப்படி நம்மளோட பாடியும் மைண்டையும் ஃபிட்டாக ஹெல்த்தியாக ரிலாக்ஸிங்காக வச்சுக்கிறது அப்படிங்கிறதுக்காக நம்ம யோகா மூலமாக வந்துட்டு சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த யோகால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து முத்திரை பார்க்க போகிறோம். முத்திரையோட பெயர் வந்து இங்கிலீஷில் வந்து TSE முத்திரை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அப்படின்னா மூன்று அதாவது ரகசியங்கள், அதாவது 3 சீக்ரெட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். இல்லைன்னா வேற பெயர் கூட ஒன்று இருக்குது, அது அக்தி முத்திரை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதோட பலன்களும் அப்படியே வந்து நம்ம கூடவே பார்த்துட்டே வரலாம். இப்போ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா முத்திரையோடு சேர்த்து நம்ம மூச்சு பயிற்சியும் சேர்த்து வந்து பண்ண போகிறோம். அதாவது எப்படின்னா, இப்போ 5 விரல்கள் இருக்குது. இப்போது இந்த கெட்ட விரல், இடது கையோட இந்த கெட்ட விரல் எடுத்து இந்த சுண்டு விரல் கீழே, இப்போ உங்களுக்கு தெரிகிற மாதிரி நான் வைக்கிறேன். சுண்டு விரல் கீழே இந்த இடத்துல நம்ம வைக்க போகிறோம். வச்சுட்டு பொறுமையாக வந்து இந்த 4 விரலையும் வந்து அப்படியே இப்படி மூட போகிறோம். நல்லா கொஞ்சம் இறுக்கமாக இப்படி மூட போகிறோம். இது பண்ணும் போது என்ன பண்ணணும் அப்படின்னு பண்ணிங்கன்னா, மூச்சு பயிற்சியோட மூச்சை உள்ளே இழுத்துக்கிட்டே வந்து இந்த கை விரல்கள் எல்லாம் நம்ம மூட போகிறோம். மூடிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம மனசளவுலேயே வந்து நம்ம ஓமுங்கிறத வார்த்தையை வந்து அப்படியே வந்து சொல்லிகிட்டே வர போகிறோம். சொல்லிட்டு அதுக்கப்புறமேட்டு மூச்சை விடும் போது நம்ம அதனால கை விரல்களையுமே வந்து நம்ம எடுக்க போகிறோம். இதுலேயே ஒரு 2 விதம் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு இந்த விதம் சொல்லியிருக்கேன். நம்ம அது முடிச்சுட்டு நம்ம அடுத்த விதம் வந்து நம்ம பார்க்கலாம். ஒன்று ஒன்றா பார்த்துட்டே வரலாம். இப்போ கைகளில் கட்டை விரல் இப்படி வச்சுக்கோங்க. 2 கைகளையுமே உங்களுக்கு உட்கார்றது வந்து நீங்கள் எந்த இடத்துல எப்படி வேணாலும் நீங்கள் உட்காரலாம். நான் இப்போ வந்து வஜ்ராசனா போட்டு உட்கார்றேன். இதில் போட்டு உட்கார முடியலன்னா நீங்கள் சுக்காசனம், அதாவது நார்மலாக சப்பளங்கால் போட்டுக்கலாம். அர்த்த பத்மாசனா, பத்மாசனா அப்படின்னாலும் உட்காந்துக்கலாம். கீழே உட்கார முடியலன்னா சேரில் கூட நீங்கள் வந்து உட்காந்துக்கலாம். வச்சுட்டு நல்லா மூச்சு இழுத்துக்கோங்க. உங்களோட முதுகு தண்டை நல்லா நேராக வச்சுக்கோங்க. கை விரல்கள் எல்லாமே மூடிடலாம். அப்படியே மனசளவில் வந்து ஓமுங்கிறது அப்படியே சொல்லிகிட்டே வரலாம் ஒரு 3 முறை.
பொறுமையாக மூச்சு விடலாம். மூச்சு விடும் போதே கை விரல்களை வந்து திறந்துடலாம், தளர்த்திக்கலாம். இப்போ ஒவ்வொரு முத்திரையெல்லாம் பார்த்தோம்னா நம்ம முத்திரை வச்சுட்டு அப்படியே வந்து ஒரு 5 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம் வைக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இது மூச்சு பயிற்சியோட சேர்த்து செய்யும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லாவே வந்து உங்களுக்கு பலன் ஜாஸ்தியாக இருக்கும். இது வந்து மூச்சு விடும் போது நம்ம விரலில் வந்து அப்படியே வந்து நம்ம திறந்துடுறோம். திறக்கும் போது பார்த்தீங்கன்னா அதாவது வந்து இது எதுக்காக பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம செய்ய செய்ய பார்த்தீங்கன்னா இதில் நம்மளோட மைண்டு வந்து நம்மளோட உடலுமே வந்து நல்லா வந்து சமநிலையில் வந்து நம்மளுக்கு இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த பயத்தை உண்டாக்குறதோ இல்லாட்ட வந்து ரொம்ப மன அழுத்தம் ஜாஸ்தியாக இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நல்லாவே உங்களுக்கு கம்மியாகும். இந்த மூச்சு பயிற்சியோடு சேர்த்து செய்யும் போது நம்ம கைகள் நம்ம வந்து விரிக்கும் போது பார்த்தீங்கன்னா விரல்கள் விரிக்கும் போதே நம்மளோட அந்த பயம் எல்லாமே சேர்ந்து வந்து அப்படியே போயிடும். அதுக்காக வந்து நம்ம இந்த மாதிரி செய்கிறோம். இதுலேயே வந்து இன்னொரு விதம் என்ன இருக்குன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூச்சை அடக்கிட்டு வந்து செய்கிறது. ஃபஸ்ட்டு வந்து மூச்சை அடக்காமல் நீங்கள் பிகினர்ஸ் இருந்தாங்கன்னா இந்த மாதிரி செய்யுங்க. அதுக்கப்புறம் மூச்சை இழுத்துட்டு கை விரல்கள் எல்லாம் மூடிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம அந்த ஓம் சாண்ட் பண்ணோம் இல்லையா, அதுவே வந்து மூச்சை அடக்கிட்டே வந்து ஓம் சாண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு மூச்சு வெளியில் விடும் போது கை விரல்களை வந்து நம்ம திறக்கணும். இதில் 2 விதம் இந்த மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து எடுத்த எடுப்புலேயே வந்து நம்ம வந்து மூச்சு அடக்கிறத வந்து பண்ண வேண்டாம். மூச்சு அடக்காமல் வந்து நீங்கள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து நம்ம போகலாம். இப்போ இன்னொரு முறை வந்து பண்ணிடலாம். இப்போ அந்த ஓம் சாண்ட் பண்ணணும்னு சொன்னேன் இல்லையா, அதுவே வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒரு 3 முறை சொல்லலாம், அதுக்கப்புறம் ஒரு 5 முறை சொல்லலாம், அதுக்கப்புறமேட்டு 7 முறை கிராஜுவலாக வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போயிட்டுருக்கலாம். இப்போது இன்னொரு முறை பண்ணிடலாம். மனசளவுலையும் சொல்லலாம் ஓம், அப்படி இல்லைன்னா நீங்கள் வெளியிலையும் நீங்கள் ஓம் அப்படின்னு சொல்கிறதுனாலும் சொல்லலாம். கை 2 விரல்களையுமே வந்து கட்டை விரல் எடுத்து நம்ம இதில் வைக்க போகிறோம். சுண்டு விரலுக்கு கீழே இந்த மாதிரி மடக்கி வைக்க போகிறோம். அப்புறமேட்டு நல்லா மூச்சு இழுத்துக்கோங்க. கை விரல்களை மூடிட்டு ஓம் அப்படியே சொல்லிட்டு இருக்கலாம் மனசளவில். மூச்சு விட போகிறோம். பொறுமையாக பொறுமையாக மூச்சு விட்டுக்கிட்டே விரல்கள்லாம் வந்து நம்ம திறக்க போகிறோம். இது மாதிரி வந்து நம்ம ஒரு 9 முறை வந்து நம்ம தொடர்ந்து அப்படியே செஞ்சுக்கிட்டே வரலாம். இங்கே ஹோல்ட் பண்ணுறது வந்து ஒரு 5 செகண்ட் ஃபஸ்ட்டு ஹோல்ட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் ஒரு 7 செகண்ட் ஹோல்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இல்லை 10 செகண்ட் வரைக்கும் நம்ம ஹோல்ட் பண்ணலாம். இது 10 செகண்டுக்கு மேலே வந்து நீங்கள் ரொம்ப வந்து ஹோல்ட் பண்ணலாம் வேண்டாம். இந்த அளவுக்கு மட்டும் இருந்தாலே போதும். எடுத்த எடுப்புலேயே வந்து ஒரு 10 செகண்ட் நீங்கள் ஹோல்ட் பண்ணி ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ வயசானவங்களாம் இருந்தாங்க அவங்க உடனே வந்து மூச்செல்லாம் அடக்க வேண்டாம். அவங்களுக்கு வந்து மூச்சு அடக்காமே நீங்கள் இது மாதிரி பண்ணிகிட்டே வரலாம். இந்த முத்திரை மூச்சு செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். எவ்வளோ லாங்குவேஜஸ் தெரிஞ்சிருந்தாலும் இங்கிலீஷ்க்குன்னு ஒரு தனி மரியாதை, ஒரு யூனிக்னஸ் இருக்குங்க. ஸோ அந்த இங்கிலீஷ் லாங்குவேஜை இவங்க எவ்வளோ ஈஸியாக வந்துட்டு பிகினர்ஸ்க்காக சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இங்கிலீஷில் பேசலாங்கிற நிகழ்ச்சியில் புதுசாக என்னெல்லாம் கற்றுக்க போகிறோம் அண்ட் எப்படியெல்லாம் நம்ம இங்கிலீஷில் பேசலாம் அப்படிங்கிற ஒரு டிப்போடு நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம் இல்லையா? ஸோ ஆல்ரெடி நம்ம என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோன்ற ஒரு சின்ன ரீகேப்சுலேஷனோட கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதாவது ரீகால், நினைவூட்டல் அப்படிங்கிறது எதுக்காக பார்த்துட்டு இருக்கோம்? ஸோ இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோமோ அதை கண்டினியூஷன் பண்ணுறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், ஒவ்வொரு கிளாஸ்லேயும் ஒரு ரீகால் அப்படிங்கிற ஒரு கிக் ஸ்டார்ட்டோட நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் இல்லையா? ஸோ அப்படின்னும் போது நம்ம ரீகாலேஷன் அப்படிங்கிறது என்ன பார்த்துட்டு இருக்கோம், டென்சஸ், அதாவது காலங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இந்த காலங்கள் அப்படின்னு வரும்போது there is எவ்வளோ கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸ் இருக்குது நம்மக்கிட்ட, 12 கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸ் இருக்குது. அப்போ ஒவ்வொரு டென்ஸுமே நமக்கு என்ன பண்ணுது, ஒவ்வொரு அர்த்தத்தையும் நமக்கு கொடுத்துட்டு தான் இருக்குது, ஒவ்வொரு ப்ரொவைடன்ஸையும் நமக்கு கொடுத்துட்டு டிஃப்ரெண்ட்டாக கொடுக்குது. அதுவுமே சேமாக ஒரே மாதிரியான அர்த்தங்கள் கொடுக்கல. அதே போல் நமக்கு என்ன பண்ணுறோம், அஃபர்மேஷன்ஸும் இருக்குது. அஃபர்மேஷன்ஸ்னும் போது which is for 3 kinds of affirmations இல்லையா? பாசிட்டிவ், நெகட்டிவ், இன்ட்ராகேட்டிவ் அப்படின்னு ஒரு 3 அஃபர்மேஷன்ஸ் இருக்குது. அந்த 3 அஃபர்மேஷன் பாசிட்டிவ்னா எந்த டென்ஸாக இருந்தாலும் அந்த டென்ஸ் எல்லாமே எப்படி காட்டும், பாசிட்டிவ் சென்டென்ஸாக தான் காட்டும். நெகட்டிவ்னா அதே டென்ஸ் எல்லாமே நெகட்டிவ் சென்டென்ஸாக காட்டும். அதே மாதிரி இன்ட்ராகேட்டிவ்னும் போது இன்ட்ராகேட்டிவ் சென்டென்சஸை தான் காட்டிட்டு இருக்கும். ஸோ அப்போ ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு மாதிரியானதாக டென்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் நமக்கு என்ன பண்ணும், அஃபர்மேஷன்ஸ் எல்லாமே ஃபிக்ஸ் ஆகும் இல்லையா? ஸோ இதில் நமக்கு மீனிங் அப்படிங்கிறது எப்படி மாறுது அப்படின்னா, நம்ம யூசிங் ஆஃப் வேர்ப், நம்மளோட ஆக்ஷன் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, வேர்ப் ஃபார்ம்ஸ் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த வேர்ப் ஃபார்ம்ஸ் தான் என்ன பண்ணுது, அந்த வாக்கியத்தோட அர்த்தத்தை என்ன பண்ணி கொடுக்குது, நமக்கு மாற்றி கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லை அந்த வாக்கியத்தை அமைத்து கொடுக்கறதா இருக்கட்டும். ஸோ எப்படியாக இருந்தாலுமே நமக்கு என்ன பண்ணுது, அந்த வேர்ப் ஃபார்ம் அதுதான் என்ன பண்ணுது, இங்கே ஆக்ஷன் அப்படிங்கிற ஒரு வேலையை பண்ணுது. அந்த ஆக்ஷன் வார்த்தையும் நம்மளோட ரூலும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, நம்ம சப்ஜெக்ட்ல வந்து இண்டிகேட் பண்ணுறாங்க. அப்போ இவங்க வந்து இந்த வேலையை செய்திருப்பார்கள், பண்ணியிருப்பார்கள், வந்திருப்பார்கள், அந்த மாதிரி சொல்லக்கூடியதாக இருக்கு இல்லையா? அப்படி இருக்கும்போது நம்ம என்ன டென்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம், அவுட் ஆஃப் 12 கைண்ட்ஸ் ஆஃப் டென்ஸ்ல நம்ம என்ன டென்ஸ் பார்க்குறோம், ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் இல்லையா? ஃபியூச்சரில் இது நீ பண்ணியிருப்ப, இது செய்திருப்பாங்க அப்படிங்கிறத எப்படி சொல்லலான்றதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுலேயும் எக்ஸ்க்ளூசிவாக பாசிட்டிவ் சென்டென்சஸ் பார்க்குறோம் இல்லையா? ஸோ இன்னைக்கு நம்ம ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸில் பாசிட்டிவ் சென்டென்சஸில் என்ன வேர்ப் ஃபார்ம் யூஸ் பண்ணி எப்படி சென்டென்ஸ் எழுதலாம் அப்படின்னு சொல்லி தருவாங்க. ஸோ பார்த்துட்டு இருக்கிறது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இதில் பாசிட்டிவ் சென்டென்சஸ் பார்க்குறோம். தென் பாசிட்டிவ், நெகட்டிவ் ஆர் இன்ட்ரோகேட்டிவ் எதுவாக இருந்தாலும் யார் வேணும் நமக்கு, verb form V1, V2, V3. அதாவது V1 which is indicate present, V2 past and V3 வந்து past participle. So இன்னைக்கான verb form என்ன, ரொம்ப சிம்பிளான ஒன்று, மீட் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த மீட் அப்படிங்கிறதுல வந்து ரெண்டு இருக்குது.
Meet, meet. So இது ரெண்டுலையுமே இந்த இஏ, இந்த இஇ, இந்த ரெண்டு ஸ்பெல் மட்டும்தான் மாறும். இந்த இஇ அப்படிங்கிறது வந்து சந்திக்கிறது, நம்ம பார்க்குறது. இந்த இஏ அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய நான் வெஜிடேரியன், மாமிசம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் வரக்கூடியது. பட் ஆனால் நம்ம சொல்லக்கூடிய ப்ரொனவுன்சியேஷன் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். மீட் மீட்டுங்கிறது. பட் ஸ்பெல்லிங் வந்து நமக்கு என்ன ஆகும், டிஃபர் ஆகும், ஹோமோஃபோன்ஸில் வரக்கூடியதாக இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஆக்ஷன் வார்த்தையாக மீட்டுங்கிறது சந்திக்கிறதா எழுதுறோம். ஸோ அப்போ என்ன பண்ணுறோம், மீட் அப்படிங்கிறது வந்து சந்திக்க. இதை வந்து V2ல எப்படி சொல்கிறாங்கன்னா மெட் அப்படிங்கிறது சொல்லணும். ஸோ மெட் அப்படின்னா சந்தித்தார் அப்படிங்கிறது. V3ல வரும்போதும் மெட்டுங்கிறது தான். ஸோ V3க்குமே நமக்கு என்ன வரும், சந்தித்தார் அப்படிங்கிறது தான் வரும். மீட், மெட், மெட் அப்படிங்கிறது சந்திக்க, சந்தித்தார் அப்படின்னு சொல்லிக்கலாம். இல்லை சந்திக்கப்பட்டது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஏன் சந்திக்கப்பட்டதுன்னு சொல்லிக்கலாம் அப்படின்னா பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்படிங்கிறதுனால நீங்கள் சந்திக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ அப்போ மீட், மெட், மெட் அப்படிங்கிறது ஒருத்தரை நம்ம வந்து நேரடியாக பார்க்குறோம், இல்லை யார் கூடயாவது நம்ம ஒரு மீட்டிங் இருக்குது அப்படிங்கிற இடத்துல நம்ம சொல்கிறோம், இல்லை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, மெட் அப்படிங்கிறது. ஸோ அப்படி சொல்கிறோம். ப்ரொனவுன்சியேஷன் வந்து மீட், மெட், மெட் அப்படின்னு சொன்னோம். இப்போ இதை வச்சு எப்படி நம்ம சென்டென்ஸ் எழுதலாம்னு பார்ப்போம். ஸோ நமக்கு என்ன வேணும், சப்ஜெக்ட் தேவை இருக்கு. I, we, you, he, she, they, it. So இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, நம்ம சப்ஜெக்டோட ரோலில் இருக்காங்க. அப்போ நமக்கு verb is ready, சப்ஜெக்டும் ரெடி. இப்போ என்ன பண்ண போகிறோம், ஃபியூச்சர் பர்ஃபெக்டோடைய ரூல் எடுத்து எழுத போகிறோம். ஸோ நம்மளோட ரூல் என்ன, will plus will have கூட V3. So V3ங்கிறது which is indicate past participle இல்லையா. ஸோ அப்போ நமக்கு என்ன ஆயிடுச்சு, அழகாக ஒரு ரூல் வந்து நம்ம செட் பண்ணியாச்சு. இப்போ இந்த ரூலுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ண போகிறோம், சென்டென்ஸை வந்து சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். அப்போது subject followed by rule, she will have met, V3 எழுதியாச்சு. So subject followed by rule எழுதியாச்சு, ரூல் கூட வேர்ப் ஃபார்மும் சேர்ந்து எழுதியாச்சு. இந்த ரூலுக்கு இந்த வேர்ப் ஃபார்ம் தான் அப்படிங்கிறது இருக்குது. அப்போ ஃபியூச்சர் பர்ஃபெக்ட்டுக்கு V3 தாங்கிறது இருக்குது. ஸோ அப்போ she will have met my friend. அப்போ இந்த இடத்துல she will have met அப்படின்னு சொல்லலாம். இது இல்லாமல் she will have met அப்படின்னா அவள் சந்தித்திருப்பாள், முடிஞ்சிருச்சு. அப்போ யாரை சந்தித்திருப்பாள் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குன்னா she will have met my friend, அவள் என் நண்பனை சந்தித்திருப்பாள், அவ்வளவுதான். ஸோ அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் வரும். அப்போ ஃபர்ஸ்ட் யார் வருவாங்க, ஷி, அவள், my friend இல்லையா. அப்போ நண்பனை will have மெட் இருக்கு இல்லையா. அப்போ என்ன பண்றாங்க, ஸோ அப்போ அவள் என் நண்பனை சந்தித்திருப்பாள் அப்படிங்கிறது வருது. இப்போ இது வரலை, இந்த வேண்டாம் அப்படின்னா அவள் சந்தித்திருப்பாள் மட்டும்தான் வரும். அப்போ இந்த இடம் என்ன இருக்குது, இது இருந்திருக்காது. இது இல்லாமல் அவள் சந்தித்திருப்பாள்னு ரெண்டே வார்த்தையில முடிச்சிருப்பாங்க. ஸோ இப்படி தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு சென்டென்ஸ் அந்த வேர்பும் அந்த சப்ஜெக்ட்டும் வந்து அவங்க செய்யக்கூடிய ஆக்ஷன் வந்து யாரை இண்டிகேட் பண்ணுறதுங்கிறது இருக்குது. ஸோ அவங்கள என்ன பண்ணும், பர்ஃபெக்ஷன்ஸாக நமக்கு இண்டிகேட் பண்ணி கொடுக்கும். ஸோ இப்போ இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் மீட் மெட் அப்படிங்கிறத வச்சு ஒரு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப ஈஸியான ஒன்று தான். நீங்கள் எழுதுகிற சென்டென்ஸை என்ன பண்ணணும், கண்டிப்பாக பேசி பாருங்கள். ஸோ ஃப்ளூயன்சி உங்களுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே பிக்கப் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ அடுத்த கிளாஸில் உங்களுக்கு அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. எனக்கு எல்லாமே தெரியும், எனக்கு தெரியாத விஷயங்கள் எதுவுமே இல்லை அப்படின்னு நம்ம யாராலையுமே சொல்ல முடியாதுங்க. அவ்வளோ விஷயங்கள் நமக்கு தெரியாத விஷயங்கள் குவிஞ்சிருக்கு. ஸோ இந்த செக்மெண்ட் மூலமா நம்ம என்ன இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். எல்லாருக்குமே பாடி ஆர்கன்ஸ் எல்லாம் எங்க இருக்குன்னு தெரியும் இல்லையா? பாடியில யார் கேட்டாலும் கண் எங்க இருக்கு, மூக்கு எங்க இருக்கு, வாய் எங்க இருக்கு அப்படின்னு ஈஸியா சொல்லிட முடியும். அதுவே இன்டர்னல் ஆர்கன்ஸ்னா இந்த ஹார்ட் இங்க இருக்கு, லிவர் இங்க இருக்கு, கிட்னி இங்க இருக்கு, லங்ஸ் இங்க இருக்குன்னு சொல்லிடலாம். ஆனா இந்த சிட்டியூஸ் இன்வெர்சஸ் அப்படின்ற டிசீஸ் இருக்கிறவங்களுக்கு மட்டும் அப்படி சொல்லவே முடியாது. ஏன்னா இவங்களுடைய ஆர்கன்ஸ் எல்லாமே ஆப்போசிட் ஆப்போசிட்டா இருக்குமா கேட்கும் போது கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்கு. ஆனா இந்த அலைன்மெண்ட்லயும் அவங்களுடைய பாடியில் இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் எல்லாம் கரெக்டாக தான் ஃபங்க்ஷன் ஆகும். இப்போ உதாரணத்துக்கு ரைட்ல இருக்க வேண்டிய லிவர் லெஃப்ட்ல இருக்கும். இப்படி எல்லா பாடி ஆர்கன்ஸும் ஒவ்வொரு மாதிரி பிளேஸா இருக்கும். ஆனா அதுல ஃபங்க்ஷன்ஸ்க்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, கரெக்டாக தான் ஃபங்க்ஷன் ஆகும். நம்ம எல்லாம் ஈஸியா ஃபிளெக்சிபிளா எல்லாத்துலயும் ஒர்க் பண்றோம் இல்லையா? நம்மளால நினைச்சா தூக்க முடியும், உட்கார முடியும், எந்திரிக்க முடியும். ஆனா ஸ்டோன் மேன் மசில் சிண்ட்ரோம் அப்படின்ற ஒரு சிண்ட்ரோம் இருக்கு. இந்த சிண்ட்ரோம் வந்துருச்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா? நம்மளுடைய பாடி மொத்தமா அப்படியே கல்லு மாதிரி ஆயிடுமா. இருக்கக்கூடிய மசில்ஸ் எல்லாமே கல் எப்படி இறுக்கி இருக்குமோ அந்த மாதிரி இறுகிடும். அந்த மசில் எதையுமே அசைக்க முடியாது, ஆட்ட முடியாது. ஸோ இந்த ஸ்டோன் மேன் சிண்ட்ரோம் வரவங்க மட்டும் எந்த வேலைகளுமே பண்ண முடியாது. யாரோ ஒருத்தவங்களுடைய ஹெல்ப்போட தான் பண்ண முடியுமா. அவங்களுடைய கையை யாராவது மடக்கணும்னு நினைச்சாலும் மடக்க முடியாது. மசில்ஸ் பிரேக் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு சொல்றாங்க. இது ரொம்ப ரொம்ப ரேர் கேஸ்ல தான் நடக்கும். எல்லாருமே ஈஸியா ரெட்டு, கிரீனு, ப்ளூ, எல்லோ அப்படின்னு சொல்லி கலர்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சிடுறோம். இதெல்லாம் ஏன்னா அது ஒரு கலர் அப்படின்னு சொல்லி நமக்கு சென்ஸ் ஆகி நம்ம பிரெயின்ல இதான்ப்பா கலர் அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்லும். ஏன்னா அதை பார்த்தோம்னா அவ்வளோ ப்ராசஸ் நம்மளுடைய பிரெயின்ல நடக்கும். இப்படி இருக்கும்போது டைக்ரோமசி அப்படின்ற ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்களால கலரை சரியாவே பார்க்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு கலர்ஃபுல்லா தெரியறதுக்கு அவங்களுக்கு பிளாக் அண்ட் ஒயிட்டா தெரியாது, ஆனா கலர்லெஸ்ஸா தெரியும். கலர்லெஸ் ஆனா எப்படி அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. ஸோ பிளாக் அண்ட் ஒயிட்னா only black and white fusion ஆயிருக்கும். ஆனா இந்த டைக்ரோமசி இருந்துச்சு அப்படின்னா கலர்லெஸ்ஸா அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ரெட்டே ரொம்ப ஃபேட் ரெட், அது ரெட்டா கிரீனான்னு கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். எல்லோவே ரொம்ப ஃபேட், அது எல்லோவா ஆரஞ்சான்னு கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். இப்படி இருக்கும். அதனால அவங்களால கலரை கரெக்டா டினோட்டே பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. நம்ம எல்லாரோட பாடியில் இருக்கக்கூடிய டிஎன்ஏ பார்த்தோம்னா ஒரே ஒரு டிஎன்ஏ தான் இருக்கும். அப்படி இருந்தால் தான் நம்மளால கண்டே பிடிக்க முடியும். ஆனா சிமரிசம் அப்படின்ற கண்டிஷன் இருக்கிறவங்களுக்கு ஒரே பாடியில 2 டிஎன்ஏ இருக்கலாமா? கேட்கும் போது ஷாக்கிங்காக தான் இருக்கு. ஆனால் இது எப்படி உருவாகும் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களுடைய அம்மா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் போது 2 பேபிஸாக இருந்திருப்பாங்க, அதாவது ட்வின் பேபிஸாக இருந்திருப்பாங்க. ஏதோ ஒரு காரணங்களால ஒரே ஒரு பேபி மட்டும் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்திருக்கும். அப்போ இன்னொரு பேபி இருக்கு இல்லையா, அதோடைய டிஎன்ஏவும் சேர்ந்து இது கூட ஃபியூஷனேட் ஆகி தான் ஸ்ட்ராங்காக இருக்குமா. அப்படி இருக்கக்கூடிய கண்டிஷனில் ஒரு பேபிக்கு 2 டிஎன்ஏ இருக்கலாம். அவங்க வளர்ந்ததுக்கு அப்புறமா டெஸ்ட் பண்ணி பார்த்தா அவங்க பாடியிலேயே 2 டிஎன்ஏ இருக்கும். ஷாக்கிங்காக இருந்தாலும் கேட்க இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கு. அழுகிறத எப்பவுமே கண்ட்ரோலே பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா நம்ம ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது, ரொம்ப சோகமாக இருக்கும்போது அழுவோம் இல்லையா, அப்போ அந்த எண்டோர்ஃபின் அப்படியே வெளியே வரணும், அழுகையோடு சேர்ந்து வெளியே வந்துடும். ஆனா ஒருவேளை நீங்க அழுகிறத கண்ட்ரோல் பண்ணீங்க அப்படின்னா எண்டோர்ஃபின் உள்ளேயே ஸ்டக் ஆயிரும் அப்படின்னு சொல்றாங்க. இதனால உங்களுக்கு இன்னுமே டிப்ரெஷனும் ஸ்ட்ரெஸ்ஸும் அதிகமாகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதனாலதான் மனசு விட்டு அழுதுருப்பா அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.